Tamilnadu 360° news.
வணக்கம். கிழமை சீர்காழியில் ஸ்ரீலஸ்ரீ கதிர்காம சுவாமிகளின் 63வது குரு பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
சீர்காழி தென்பாதியில் அமைந்துள்ள ஸ்ரீல ஸ்ரீ கதிர்காம சுவாமிகளின் 63ஆம் ஆண்டு ஆராதனை விழா புதன்கிழமை டிசம்பர் 10 நடைபெற்றது. ஸ்ரீ சத்குரு கதிர்காம சுவாமிகள் மெமோரியல் ட்ரஸ்ட் சார்பில் நடைபெற்ற இவ்விழாவை முன்னிட்டு செவ்வாய்க்கிழமை மாலை சுவாமிகளின் இல்லத்திலிருந்து பால்குட ஊர்வலம் மற்றும் நாம சங்கீர்த்தனம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான புதன்கிழமை காலை உப்பனாற்றங்கரையில் உள்ள சுவாமிகளின் அதிஷ்டானத்தில் ருத்ரஜபம் கூடிய சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமிகளின் இல்லத்தில் குரு ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சீர்காழி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் சீர்காழியில ஒரு விசேஷமான முக்கியத்துவம் வாய்ந்த நாள். இங்கே 200 வருடங்களுக்கு முன்பாக கதிர்காம சுவாமிகள் சிவோராம் பரமஹம்ச சுவாமிகள் என்ற பெயரில் தென்பாதியில கதிர்காம பாலதண்டாயுதபாணி ஆலயத்தை அமைத்து கொடுத்தார். இந்த கதிர்காம சுவாமிகள் சிவோராம் பாலசுப்பிரமணிய சுவாமிகள் திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை அருகாமையில் உள்ள திருக்கோவிலில் இருக்கக்கூடிய ஞானானந்த தப்போவனத்தை சேர்ந்த ஞானானந்தகிரி சுவாமிகளும் இவரும் சமகாலத்தில் இருந்திருக்கிறார்கள். இலங்கை கதிர்காமத்தில் காடுகளில் தபஸ் இருந்து அவர் ஞானானந்த சுவாமிகள் திருக்கோவிலூருக்கும் கதிர்காம சுவாமிகள் சீர்காழிக்கும் வந்து இங்கேயே தங்கி இருந்து அன்னக்காவடி எடுத்து சித்த புருஷராக பல நன்மைகளை இந்த சமுதாயத்திற்கு இந்த சீர்காழி வாழ் மக்களுக்கு அவர் செய்து இந்த உப்பனாற்றினுடைய மறுகரையில அவர் பர்ணசாலை அமைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார். 1962 சுவாமிகள் ஜீவன் முக்தி அடைந்தார். அந்த நாளை தான் நாம் கார்த்திகை மாதம் மக நட்சத்திரத்தில் அவருடைய ஆராதனை உற்சவத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த உப்பனாற்றங்கரையில் இருக்கக்கூடிய அந்த கதிர்காம சுவாமிகளுடைய அதிஷ்டானத்தில் இங்கே கோபாலகிருஷ்ணர், விநாயகர், சுப்பிரமணியர், ஆஞ்சநேயர் போன்ற மூர்த்தங்களை இங்கே நிறுவி சுவாமியுடைய அதிஷ்டானம் அதற்கு பின்பாக இந்த உப்பனாற்றங்கரையில் அமர்ந்திருக்கிறது. இது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு செல்லும் மார்க்கத்தில் இந்த உப்பனாற்றங்கரையில அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் இந்த கோபாலகிருஷ்ணருக்கும் அதிஷ்டானத்திற்கும் விசேஷமான அபிஷேக ஆராதனைகள், வேத பாராயணங்கள் எல்லாம் நடந்து இன்றைய தினம் இங்கே அன்னதானங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பக்த கோடிகள் அனைவரும் இந்த கதிர்காம சுவாமிகளுடைய இந்த வாழ்க்கை சரிதம் பல பேருக்கு இன்னும் தெரியாமலே தான் இருக்கிறது. ஆனால் இங்கே அவர் வாழ்ந்த சித்த புருஷராக பல நன்மைகளை அவரை அண்டி வருபவர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஆன்மீக அன்பர்கள் எல்லோரும் ஒரு முறை இந்த ஆலயத்தில் வந்து இந்த அதிஷ்டானத்தையும் இந்த கோபாலகிருஷ்ணனை தரிசனம் செய்ய வேண்டும் என்று இந்த கதிர்காம சுவாமி மெமோரியல் ட்ரஸ்ட் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கதிர்காமக் கந்தனின் அருளை கனியாய் நமக்குத் தந்தவர் நம் சுவாமிகள். குருபூஜை திருநாளில் குவிந்த உள்ளங்கள் பக்தியில் உருகி நின்ற உன்னதத் தருணம் இது. அவர் திருவடி நிழலில் அமைதி பெருகட்டும், அனைவர் வாழ்விலும் அருள்மழை பொழியட்டும். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் TN 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.